அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Kumba rasi சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆளும் ரகசியம், உங்களுடைய தோல்விக்கு காரணம், உங்களுக்கு துரோகம் இழைக்கப்படும் தருணம், இதை தெரிந்து கொண்டால் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற முடியும். அந்த வெற்றிக்குண்டான நேரம் இது, ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் இது, பணத்தை அதிகமான முறையில் சம்பாதித்து கோடீஸ்வரனாகக்கூடிய காலகட்டம் இது. ஆக மொத்தத்தில் kumbarasi சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆளும் ரகசியத்தை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Kumbam என்றாலே ராசிநாதன் சனி பகவான் தான். காலப்புருஷத்துப்படி பதினொன்றாம் வீடாக லாபஸ்தானத்தில் வரக்கூடியது. கௌரவத்திற்கும் பெயர் புகழுக்கும் தன்மானத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள் நீங்கள். யாரிடமும் அடிபணியாதவர்கள் நீங்கள். மற்றவர்கள் முன்பு தலை குனியாத விஷயத்தை செய்திருக்க வேண்டும் என்று எண்ணுகிறவர்கள் நீங்கள். தலை நிமிர்ந்து இருக்கக்கூடியவர்கள் நீங்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு கும்பராசியில் சதய நட்சத்திரம், இது ராகு பகவானுக்குரிய நட்சத்திரம். ராகு என்கிற ஒரு கிரகம் வேகம் நிறைந்த ஒரு கிரகம். ஸோ சுறுசுறுப்பு, வேகம் மற்றும் வீரதீர செயல்கள் இவையெல்லாம் உங்களுக்கு சர்வசாதாரணமாக இருக்கும். அப்படியே இருந்தாலும் வாழ்க்கையில் எதிரிகளும் துரோகிகளும் உங்களுக்கும் இருக்கத்தான் செய்வார்கள். எந்த விஷயத்தில் நீங்கள் தோற்கடிக்கப்படுவீர்கள், துரோகம் இழைக்கப்படுவீர்கள் அப்படின்றத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. ராகு என்கிற கிரகம் நிழல் கிரகமாக இருந்தாலும் இந்த ராகு நீசமடையக்கூடிய ஒரு வீடு, அதாவது பலம் இழக்கக்கூடிய ஒரு வீடு அப்படின்னு பார்த்தா அது ரிஷபம். ரிஷபம் என்பது நான்காம் வீடு. அப்போது சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கல்வி விஷயத்தில், படிப்பு விஷயத்தில் ஓரவஞ்சனை காட்டப்படும். உடன் பிறந்தவர்களால் அவர்களுக்கு கொடுக்கும் முக்கியத்துவம் உங்களுக்கு கொடுக்கப்படாது. கல்வி விஷயத்தில், படிப்பு விஷயத்தில் தடை, பிரச்சனை, தாமதம் ஏற்படலாம். இரண்டாவது சொத்துக்கள், சொந்த வீடு அல்லது வண்டி வாகன விஷயத்தில் பிரச்சனைகள் உங்களுக்கு எழலாம். மற்றும் தாய் மற்றும் தாய் வழி உறவுகளோடு இணக்கம் இல்லாமல் போகலாம். ஸோ இந்த விஷயத்தில் உங்களுக்கு மைனஸ் பாயிண்ட் இருக்குது. அதே போல் காதல் தோல்வி, காதலால் துரோகங்கள் இழைக்கப்பட நேரிடலாம் உங்களுக்கு. ஸோ இவை அனைத்தும் இயற்கையாக நடக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் நீங்கள் எந்த இடத்தில் ஜெயிப்பீர்கள் என்று பார்த்தால் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு தொழில் யோகம் நிச்சயமான முறையில் உண்டு. அதுவும் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய business மேனாகக்கூடிய பாக்கியங்கள் இருக்குது. வெளிநாட்டு தொடர்பு நிச்சயம் ஏற்படும். வெளிநாட்டு பணம் அல்லது வெளிநாட்டு கம்பெனி, ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங் போன்ற விஷயத்தில் எதிர்பாராத பண லாபங்கள் சம்பாதிப்பீர்கள் அல்லது வெளிநாட்டு தொடர்புடைய கம்பெனியில் பணியாற்றுவீர்கள். மேலும் நில விற்பனை, தரகு, கமிஷன் அடிப்படையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு துறையாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் அதில் நீங்கள் கொடிகட்டி பறப்பீர்கள். மேலும் உங்களுக்கு பொறுத்தவரை காவல்துறை மற்றும் அரசியல் சம்பந்தமான தொடர்புகள் ஏற்படும். அரசாங்க வேலை பார்ப்பவர்கள் அல்லது அரசியல்வாதிகளோட தொடர்புகள் ஏற்படும். நீங்கள் அந்த வேலைக்கு முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். மேலும் சதய நட்சத்திரம் எப்பொழுதுமே ஒரு பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். அதன் அடிப்படையில் சுறுசுறுப்பு உங்களிடம் இயல்பாக இருக்கும், வேகம் இருக்கும். ஆனால் அந்த வேகத்தில் சற்று நிதானம் தேவை. ஸோ பல இடங்களில் உங்களுடைய திறமை வெளிப்படுவதாலே எதிரிகளும் துரோகிகளும் உங்களுக்கு உருவாக்கி விடுவார்கள். உங்களுடைய முன்னேற்றத்திற்கு போட்டி பொறாமைகள் மிக எளிதாக அமைந்துவிடும். ஸோ அந்த ஒரு சமயத்தில் நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்வதற்கு கண்டிப்பாக துர்க்கை அம்மனுடைய வழிபாடு ராகு நட்சத்திரத்தில் சதய நட்சத்திரம் பிறந்தவர் கண்டிப்பாக செய்ய வேண்டும். மேலும் ராகு கால பூஜையை நீங்கள் அட்டன் பண்ணிக்கணும். வாழ்க்கையில் எப்பொழுதுமே சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முயற்சியில் வெற்றி கிடைக்கணும்னாலும் சரி, அதேபோல் தோல்வி ஏற்படாமல் இருக்கணும்னாலும் சரி, கண்ட பிரச்சனை தீர வேண்டுமென்றாலும் சரி, உங்களுடைய கஷ்டம் நீங்கி நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாற வேண்டுமென்றாலும் சரி, செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் முன்னோர்களுடைய வழிபாடு. முன்னோர்களுடைய திதி சிரார்த்தம் தர்ப்பணம் போன்ற விஷயங்களை சரியாக பண்ணணும். ராகுகால பூஜையை அட்டன் பண்ணணும். ராகுகால பூஜையை பண்ணுங்கள். துர்க்கையம்மனுடைய வழிபாடுகளை பண்ணுங்கள். ஸோ இதை மட்டும் லைஃப் லாங் நீங்கள் தொடர்ந்து பண்ணினால் போதும், வாழ்க்கையில் எண்ணற்ற முன்னேற்றங்களை நீங்கள் அடைய முடியும். சரிங்களா? ஸோ இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.